Axiom 4 திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இந்தியாவின் SubanshuShukla உட்பட 4 பேர் கடந்த 25ஆம் தேதி புறப்பட்டனர். விண்வெளி நிலையத்தில் ஆய்வை மேற்கொண்ட அவர்கள் 18 நாட்கள் கழித்து இன்று வெற்றிகரமாக பூமி திரும்பினர். காமராசர் பிறந்த நாளில் 46 சேவைக்கு தீர்வு காணும் 10,000 முகாம்களை உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் தொடங்கி வைத்துள்ளேன். மக்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்று அரசின் சேவையை வழங்குவதுதான் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் இலக்கு. தகுதி இருந்தும் ரூபாய் 1000 உரிமை தொகை கிடைக்காதவர்கள் உங்கள் பகுதியில் நடக்கும் முகாமில் விண்ணப்பங்கள் கொடுங்கள், நிச்சயமாக மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடலூரில் நடந்த விழாவின் போது தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் திருவல்லிக்கேணி சுவாமி சிவானந்தா சாலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்தின் போது சாலையில் இருந்த தடுப்புகள் சேதமடைந்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் விஜய் மற்றும் போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பஹஜ் என்ற இடத்தில் 5 மாதங்கள் மட்டுமே அகழாய்வு நடந்துள்ளது. 10 குழிகள் மட்டுமே தோண்டியுள்ளனர். அதற்குள் சரஸ்வதி நதியை கண்டுபிடித்து விட்டனர். கீழடியில் 102 குழி தோண்டி 88 கார்பன் மாதிரிகளையும் 5700 தொல்பொருட்களையும் கொண்டு அறிவியல் முறை பகுப்பாய்வு நடத்தி அறிக்கை சமர்ப்பித்தால் ஆதாரம் போதவில்லை என்கிறார்கள். ஆனால் ஒரு கார்பன் மாதிரி கூட கண்டறியாமல் நதியையே கண்டறிந்து உலகையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குகிறது பாஜக அரசு என SuvendatesanMP குறிப்பிட்டுள்ளார். திமுக கூட்டணிக்கு விழும் வாக்குகளில் 1/4 வாக்கு விசிக உடையதாக இருக்கும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். எலான் மஸ்கின் இந்தியாவின் முதல் டெஸ்லா ஷோரூம் மும்பையில் இன்று திறக்கப்பட்டது. அம்மாநில முதல்வர் பட்னாவிஸ் திறந்து வைத்தார். ஏமனில் நாளை கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவிற்கு நிறைவேற்றப்பட இருந்த மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்தியா இங்கிலாந்துக்கு இடையில் டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்து 2-1 என முன்னிலை பெற்றுள்ள நிலையில் அந்த அணியின் சுழற்பந்து வீச்சாளர் பஷீர் காயம் காரணமாக தொடரிலிருந்து விலகியுள்ளார்.